ஒரு ஸ்பெஷல் ஐடியா பண்ணி வச்சிருக்கேன் நான் உனக்கு ஒரு விலை உயர்ந்து பரிசு தர போறேன் மேலேக்ஸ் படுவியா சீப் மெண்டாலிட்டி கான்ஸ்டபிள் தங்கச்சினி எப்படி இருப்ப பின்ன வைர மோதிரம் பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு வாயை திறக்காத மோதிரத்தை வாயில போட கூடாது விரல்ல தான் போடணும் இது உங்க அண்ணன் கிட்ட காட்டு யாருன்னு கேப்பா என்னதுன்னு சொல்லு அதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு தனி மதிப்பு ஏற்படும் மாப்பிளை தன்னால தேடி ஓடி வருவோம் எங்க அண்ணனுக்கு இந்த மாசம் பூரா கேஸே கிடைக்கல இது நல்ல கேஸ் உடனே உன உள்ள தள்ளிடுவான்

இப்ப நான் உன்ன கடிச்சு தின்னுடுவேன் அந்த வைரத்தை பத்தி சொல்றான் சொல்லிடுற சாமி இந்த வைர மோதிரத்தை செத்து போன ஒருத்தன் எனக்கு கொடுத்தான் எப்ப செத்தான் எட்டாம் தேதி ஏ செத்தான் விதி தீரிந்தி அவன் ஏன்டா அவனுக்கு மோதிரம் கொடுத்தான் ஒரு சாவிய கல்லு கடியில வைக்க சொன்னான் கல்லு கடியிலையா தலைக்கு அடியிலையா சாவி இந்த மாதிரி இருக்குமா இதேதா இதேதா தேவடா கல்லுக்கடியில இருந்த சாவி நீ சேத்துக்கு எப்படா வந்தது கேள்வி நீ கேட்காத இத வச்சு எதை துறக்கிறது பூட்டை துறக்கிறது எந்த பூட்டை லாக்கரை எத்தனை நம்பர் லாக்கர் எட்டாம் நம்பர் லாக்கர் அந்த லாக்கர் எங்க இருக்குது ஜங்ஷன்ல எந்த ஜங்ஷன்ல மைசூர் ஜங்ஷன் ஏய் தெரே இதா லாக்கர்ல ரெண்டரது இருக்கிட்டு இருக்கிட்டு எட்டாம் நம்பர் தேடு அது எண்பட்டு நமக்கு தேவை வெறும் எட்டு எட்டு என்னடா அது வைரத்தை காலம் பேப்பர் தான் இருக்கு நம்பர் எழுநூத்தி எழுபத்தி ஏழு எடு ஏழு ஏழு தாம்பா மேல ஸ்டார் போட்டுருக்கு சாரட் நம்பர் ஏழு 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 ஸ்டார்ன்னா வயரம் எனக்கு புரிஞ்சு போச்சே எனக்கு புரியலையே புரியக்கூடிய மண்டை இடாவது பேசாமரு சாரட் நம்பர் ஏழு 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 புரியுதா எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சே என்ன உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் வழக்கமா அந்த அம்மா அம்மாங்க காணும் அதோ அங்க படிச்சிட்டு இருக்காங்க சார் அம்மா உங்க உடம்புக்கு என்ன ஒண்ணும் தம்பி சின்னமா அது நெருப்பா கொதிக்குது வாங்கமா ஹாஸ்பத்திரிக்கு எல்லாம் சரியா சரியாப்பா சொன்னா கிழக்குமா நானே ஹாஸ்பத்திரிக்கு அழைச்சு போறேன் வாங்கம்மா சொன்னா கிழக்குமா

அவங்களுக்கு எப்படி இருக்கு மிஸ்டர் ராஜா அந்த அம்மாவுக்கு நிமோனியா குறைஞ்சது பத்து நாளாவது பெட் அப்படியா இந்தாங்க பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை அவங்க எப்படியா ஃபியூர் பண்ணுங்க ராஜா அவங்க யாரு உங்களுக்கு என்ன ரிலேஷன் ரிலேஷன் ஒண்ணும் இல்லை இருந்தாலும் அவங்க எனக்கு அம்மா மாதிரி டாக்டர் எங்க அம்மாவை நான் பார்த்தது கிடையாது இவங்களை பார்க்கற போதெல்லாம் எனக்கு அம்மாவை பார்க்குற ஃபீலிங் தான் எப்படுது இவங்களுக்கு செய்யற உதவியை எங்க அம்மாவுக்கு செய்யற கடமையா நான் நினைக்கிறேன் ओके डाक्टर ना अपने थैंक यू कम 아 h e 라 eh, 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 아 h eh, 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 e

சின்ன விஷயிக்கெல்லாம் பெரிய விஷயத்தை போட்ட அந்த தनक நட சதிரம் சரி நான் பாக்க வேண்டிய காட்சியை பார்த்து முடிச்சிட்டேன் இனிமே நான் பாக்க வெளியூர் போயிருக்காருமா சீக்கிரம் வந்துருவாரு ஏன்னா இப்படியே சொல்ற ஆனா அப்பா வரவே இல்ல உஷா நீ அப்பா கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ என்கிட்ட கேடுமா நான் வாங்கித்தரேன் நமக்கு சொந்தக்காரமே இல்லையா இருக்காக்கா சிங்கப்பூர்ல ஒரு மாமாவும் ஒரு சித்தப்பாவும் இருக்காங்க நான் சின்ன பின்னா இருக்கும்போது அங்க போயிட்டாங்களாம் நான் அவங்கள பார்த்ததே இல்ல ஆனா ராணி எப்படி இருக்கான்னு கேட்டு அடிக்கடி லெட்டர் எழுதுவாங்களாம் அப்பாவும் சொல்லியிருக்காரு காக்கா அப்படின்னா நான் கூட இந்த கீவுல சிங்கப்பூர் போறேன்க்கா நம்மால அங்கெல்லாம் போக முடியாதுமா அதுக்கு நிறைய பணம் வேணும் அதே நம்ம ராணியை பார்த்தா எப்படி பேர் தான் வந்து பார்த்தேன் அழகான மூச்சு கவர்ச்சி ஆளுக்கண்கள் என்ன பூக்கோக்கு

பப்பு கரணு இப்பதான் உங்கள பத்தி பேசிட்டே இருந்தேன் நான் கேட்டே இருந்தே

மாமா, எங்களுக்கு சொல்ல வேண்டிய நீங்களே அப்பா இல்லைனதும் போறேங்கிறீங்களே சொந்தமா மனப்பூர்வமா சொல்ல மனசை உனக்கு மேலும் நாங்க கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் போறோம் எங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்ல நீங்க இங்கதான் இருக்கா மாமா சித்தப்பாவ சாப்பிட போறாங்க போய் வாழை நடத்துக்கலாம் உனக்கு ஏமா அதெல்லாம் உண்டு அப்பா ஜெயில் இருக்க ஆமா அவர் செய்யாத குற்றத்துக்காக ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க உஷா எதிர சொல்லக்கூடாதுன்னு தான் ஏமா அத்தாஞ்சு போனாங்க என்ன சொல்ற வாங்க

விட்டாத்தானே போக முடியும் மழை விட்டாத்தானே போக முடியும் நீ முதல்ல சலையை தவட்டிக்கா இருக்கு ஆனா ஜலதோஷம் வந்தா அது நல்லா இருக்காது நீ முதல்ல போய் ட்ரெஸ் மாத்திக்க போகும் இதுவும் நல்லாதான் இருக்கு ஹலோ விக்டர் நான் மஞ்சு பேசுறேன் ஹாய் மஞ்சு அங்க வந்திருக்கிறது யார் தெரியுமா சாரத் சங்கர்லிங்க மகர் ராணி

என் பொடவெல்லாம் காயிற வரைக்கும் உங்க டவல எடுத்து நான் ட்ரெஸ்ஸா கட்டிக்கிட்டேன் தப்பி நீ ரொம்ப தாமசி சாலி என்ன சொல்றீங்க டவல கட்டினதுக்கு அப்புறம் பர்மிஷன் கேக்குறிய சப்போஸ் நான் முடியாதுன்னு சொன்னா நீ கழிச்சு எரிஞ்சிருவியா நீங்க சொல்ல மாட்டீங்க எனக்கு தெரியும் உங்க மனச நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் நானும் உன்னை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் நீங்க ரொம்ப நல்லவர் நீ ரொம்ப அழகான அழகா இருக்கிறதுனா அழகா ரொம்ப ஆபத்தா இருக்கு இந்த அழகுனால மத்தவங்களுக்கு ரொம்ப ஆபத்தா சீக்கிரமே இந்த மழையையும் நம்ப முடியாது நம்ம வாழ்க்கையையும் நம்ப முடியாது சீக்கிரமே முடிஞ்சாலும் முடிஞ்சிடும் அதனால அது எடுக்கும் போதே அனுபவிக்கிறதுதான் பத்தி சாதிக்கணும் பழக்கம் இல்லைங்க பழகிக்கிறது தப் இல்லைங்க